வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முப்படைகளுக்கு ஜனாதிபதி அவசர அழைப்பு. முல்லைத்தீவு நோக்கி சென்ற வாகனம் கோர விபத்து, நான்கு தமிழ் இளைஞர்கள் பலி. கேபிள் காரிலிருந்து குதித்து உயிர் தப்பிய இரண்டு பிக்குகள். சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை. எக்ஸ்பிரஸ் பேர்ல் வழக்கு உயர் நீதிமன்றத்தின் உத்தரவு. மனுஷ நாணயக்காரவுக்கு இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அழைப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முப்படைகளுக்கு அழைப்பு விடுத்து விசேட வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டுள்ளார். பொது பாதுகாப்பை பேணுவதற்காக முப்படையினரை அழைத்துள்ளதாக சபாநாயகர் அறிவித்துள்ளார். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் இந்த வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் இந்த உத்தரவு பொது பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு பன்னெண்டால் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களின் கீழ் உருவாக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அனுராதபுரம் குருநாகல் பிரதான வீதியில் தலாவ மிரிகம சந்திக்கு அருகில் இன்று அதிகாலை சம்பவித்த வீதி விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நான்காக உயர்ந்துள்ளது. செம்மலை, வல்லிபுனம், புதுக்குடியிருப்பு, வேணாவில் பகுதிகளைச் சேர்ந்த ஆடை தொழிற்சாலை ஊழியர்கள் விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். அனுராதபுரத்திலிருந்து குருநாகல் நோக்கி சென்ற லொரியும் குருநாகலில் இருந்து அனுராதபுரம் நோக்கி சென்ற வேனும் இன்று அதிகாலை தலாவ மிரிகம சந்திக்கு அருகிலுள்ள மொரகொட பகுதியில் நேருக்கு நேர் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த வேனின் ஓட்டுநர் மற்றும் லொரியின் ஓட்டுநர் உட்பட ஆறு பேர் சிகிச்சைக்காக தலாவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மெல்சிறிபுர பன்சியகம பகுதியில் உள்ள நாவ் என ஆரண்ய சேனத்தில் பௌத்த பிக்குகளை ஏற்றிச் செல்லும் கேபிள் கார் அறுந்து விழுந்த விபத்தில் படுகாயமடைந்த நான்கு பிக்குகள் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நேற்று இரவு ஒன்பது மணியளவில் புனித தலத்தில் மதச் சடங்குகளை முடித்துவிட்டு தியான மண்டபத்துக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்து நடந்தபோது கேபிள் காரில் பதிமூன்று பிக்குகள் பயணித்துள்ள நிலையில் அதில் ஏழு பிக்குகள் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் மூவர் ருமேனியா, ரஷ்யா மற்றும் இந்தியாவைச் சேர்ந்த வெளிநாட்டு பிக்குகள் என போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த ஆறு பிக்குகள் குருநாகலை போதனா வைத்தியசாலை மற்றும் பொல்ககவல வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தின் போது கேபிள் காரில் இருந்து குதித்த இரண்டு பிக்குகள் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். மேலும் நான்கு பேர் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுகின்றனர். சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர ஐக்கிய மக்கள் சக்தி திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பிரேரா இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன சபாநாயகர் பதவியை வகிக்க தகுதியற்றவர் என்று அவர் கூறியுள்ளார். சபாநாயகர் காரணங்களை தெரிவிக்காமல் பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை நிராகரித்ததாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா மேலும் தெரிவித்துள்ளார்.
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீ விபத்து தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் வழக்குகளில் உத்தரவிடப்பட்ட இழப்பீட்டை செலுத்த தவறியதற்காக கப்பலின் வெளிநாட்டு நிறுவனத்துக்கு எதிராக எடுக்கக்கூடிய சட்ட நடவடிக்கை குறித்து விசாரித்து எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைக்குமாறு உயர் நீதிமன்றம் இன்று சட்டமா அதிபருக்கு உத்தரவிட்டுள்ளது. குறித்த அடிப்படை உரிமைகள் மனுக்கள் தொடர்பாக முன்னர் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகள் செயல்படுத்தப்படும் விதம் குறித்து ஆராய்வதற்காக அந்த மனுக்கள் இன்று அழைக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சராக பணியாற்றிய மனுஷ நாணயக்காரவை நாளை லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணைக்கும் ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டுள்ளார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கும் இஸ்ரேல் அரசுக்கும் இடையிலான விவசாயத்துறை வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் ஐந்து அன்று கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி இலங்கை தொழிலாளர்களை இஸ்ரேல் நாட்டுக்கு அனுப்பியது தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்யப்பட வேண்டியுள்ளதாக முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவுக்கு லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு கடிதம் மூலம் அறிவித்துள்ளது. நேற்றைய தினம் நாடு தழுவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகளில் ஆயிரத்தி ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதேபோல் நாடு முழுவதும் குற்றங்களில் ஈடுபட்ட சந்தேக நபர்களும் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வருகின்றனர். அதன்படி பிரதேச மட்டத்தில் உள்ள அனைத்து பிராந்திய போலீஸ் நிலையங்களையும் உள்ளடக்கிய சிறப்பு நடவடிக்கைகள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. நாடாளுமன்றத்தில் இன்று இடம்பெற்று வரும் அமர்வில் நாமல் ராஜபக்ச மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. போதைப்பொருள் கொள்கலன்களை மறைத்து வைத்திருந்த சம்பத் மனம்பேரி மொட்டு கட்சியின் அமைப்பாளரும் முன்னாள் அமைச்சர் ஜேன்ஸ்டன் பெர்னாண்டோவின் இணைப்பு செயலாளர் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதனையடுத்து அவருக்கு நாமல் ராஜபக்சவுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.